எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நெருங்கிடுச்சு. ஆனால் இப்போ கிரிக்கெட் உலகமே ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு நிற்கிறாங்க. ஒரு பக்கம் ஃப்ரீ சீடிங்கிற பேரில் இந்தியாவுக்கு சாதகமான விதிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வங்கதேசம், பாகிஸ்தான் தொடரை விட்டு விலகாதா மிரட்டுறாங்க. இது உண்மையிலே ஐசிசி உலகக்கோப்பையா இல்லை பிசிசிஐ நடத்துகிற உலகக்கோப்பையா? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் மற்றும் அன்ஃபில்டரான காரணங்களை டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஃப்ரீ சீடிங். இந்த ஃப்ரீ சீடிங் மேட்டர், இந்தியா தோற்றாலும் ஜெயித்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் போகணும்னு முன்னாடியே மேட்ச் ஃபிக்ஸிங் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணுறது. இது சட்டப்படி லாஜிக் இல்லை, ஆனால் broadcasting logic. India Pakistan match ஞாயிற்றுக்கிழமை, உதாரணமாக சொல்கிறேன், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு ஞாயிற்றுக்கிழமை நடந்தால் தான் விளம்பரம் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் கொட்டும். அதுக்காக போடப்பட்ட பிளான் தான். இன்னொரு காரணம், வெளிநாட்டு ரசிகர்களுக்கு இந்த டீமு குவாலிஃபை ஆனால் இந்த இடத்துல மேட்ச் நடக்கும், இந்த டீ இந்த இடத்துல மேட்ச் நடக்கும் அப்படி அவங்க தெரிஞ்சுக்கிற மூலமாக அந்த கிரவுண்டு மேட்ச்சு டிக்கெட் புக் பண்ணுறது, தங்கறதுக்கு ரூம் புக் பண்ணுறது, சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் முன்கூட்டியே புக்கிங் பண்ணி வச்சுக்கிறதுக்காக வெளிநாட்டு ரசிகர்களுக்கு, விளம்பர நிறுவனங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். அப்போ தான் அந்த நாட்டோட அந்த நாட்டோட டூரிஸ்ட் மூலமாக வருமான வளர்ச்சி அடையும். இது போன்ற காரணங்களுக்காக இந்த ஃப்ரீ சீடிங் மெத்தடு யூஸ் பண்ணுறாங்க. இது சட்டப்படி குற்றம் கிடையாது. அடுத்த பாயிண்ட், இது ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதனால் சின்ன சின்ன நாடுகளுக்கு கிடைக்க வேண்டிய சமமான வாய்ப்பு பாதிக்கப்படுங்கிறது தான் இப்போ இருக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, வங்கதேசம் நாங்கள் இந்தியாவுக்கு வரமாட்டோம், இலங்கையில் மேட்ச் வைங்கன்னு அடம் பிடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக இப்போ பாகிஸ்தானும் குரல் கொடுக்குது. இதுக்கு பின்னாடி கிரிக்கெட்டை விட அரசியல் தான் அதிகமாக இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒருவேளை வங்கதேசமும் பாகிஸ்தானும் தொடரை விட்டு விலகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்காட்லாண்டு மாதிரி ஸ்காட்லாண்டு ஜிம்பாபே மாதிரி டீமுங்க உள்ளே வரும். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இல்லைன்னா ஐசிசிக்கு பலாயிரம் கணக்கு பலாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம் ஏற்படும். ஆனால் இதை ஐசிசி எப்படி சமாளிக்க போகுது, எப்படி பேச்சுவார்த்தை நடத்தி வங்கதேசம் வங்கதேசத்தை வங்கதேசம் கேட்குற மாதிரி அவங்க கோரிக்கை வைக்கிற மாதிரி போட்டியை இலங்கையில் வைக்க போகிறாங்களா, இல்லை வங்கதேசம் வரலைன்னா வேறு ஏதாவது டீமை வர வைக்க போகிறாங்களான்னு இன்னும் வெயிட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இப்போ முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ஐசிசியோட தலைவராக இப்போ இந்தியர் இந்தியரான ஜெய்ஷா இருக்கிறார். உலக கிரிக்கெட் வருமானத்தில் எண்பது சதவீதம் இந்திய மார்க்கெட்டில் இருந்து தான் போகுது. யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க சொல்கிறது தான் சட்டங்கிற மாதிரி கிரிக்கெட்டு அதை நோக்கி பயணிக்குது. கிரிக்கெட் மெல்ல மெல்ல மற்ற நாடுகளை விலகி விலகி இந்தியாவை மட்டும் சுற்றி வர விளையாட்டு மாதிரி மாறிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது. கிரிக்கெட் உலகமயமாக்கப்படணும்னு நாம் ஆசைப்படுறோம். ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா கிரிக்கெட் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் மட்டுமே விளையாடுற மாதிரி ஒரு ரிஜிஷனல் ஸ்போர்ட்ஸாக மாறிடுமோன்னு தோணுது. ஒரு நாடு ஆதிக்கம் செலுத்துறதுல எந்த தப்பும் இல்லை, அந்த நாட்டுக்கு அது பெருமையாக கூட இருக்கலாம். ஆனால் அது விளையாட்டுக்கு ஆரோக்கியமானதான்னு கேட்டால் இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையிலே ஐசிசி நடத்தக்கூடிய உலகக்கோப்பையா, இல்லை பிசிசிஐ நடத்துகிற ஒரு பிரம்மாண்ட தொடராங்கிறது கானஸ்தான் உங்கள் கருத்தை கமெண்டை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.